மாமாக்கு எப்படியும் தமிழ் மேல கோவம் வந்துரும். மாமா பாருங்க மாமா, தமிழ் உங்களை ஏமாத்திட்டு இன்னொருத்த கூட இருக்கா பாருங்க, நீங்களே நல்லா பாருங்க. இதெல்லாம் தப்பு இல்ல? இதுக்குதான் சொன்னேன் அவளை காதலிக்காதீங்கன்னு. என்ன மாமா சிரிக்கிறாரு? மாமா என்னாச்சு? நான் இவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன், சிரிச்சிட்டு இருக்கீங்க.
அது ஒண்ணும் இல்ல ஜோதி, உண்மையை நினைச்சேன் சிரிச்சேன்.
உண்மையா? என்ன உண்மை மாமா?
இன்னைக்கு நான் தமிழை பார்த்துட்டு தான் வந்தேன்.
என்னது, மாமா தமிழை பார்த்தாரா? என்ன சொல்றாரு?
என்ன ஷாக்கிங்கா இருக்கா? இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா?
ஆம்பளைங்க இப்படிதான். சீ, எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க.
ஏ தமிழு, இப்ப நீ என்ன சொன்ன? என்ன சொன்ன? ஆம்பளைங்களே இப்படிதானா? அப்ப என்ன நீ வந்து, ஏ தமிழு, இப்ப நீ என்ன சொன்ன? என்ன சொன்ன? ஆம்பளைங்களே இப்படிதானா? என்னையும் அந்த மாதிரி ஆம்பளையில சேர்த்துட்டேல, நான் உனக்கு வேணால.
ஏங்க ஏங்க, நான் அந்த அர்த்தத்துல சொல்லுங்க, என்ன மன்னிச்சிருங்க ப்ளீஸ்ங்க.
அப்புறம் எப்படி தமிழே ஆம்பளைங்களே இப்படிதான் நீ சொல்ற?
இல்லங்க, என்ன மன்னிச்சிருங்க. வர வழியில ஒரு பொறுக்கி என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டு பார்த்தான்.
என்னடி சொல்ற தமிழு? எவன் அவன்?
இல்லங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அட்ரஸ் கேக்குற மாதிரி கேட்டு என் பக்கத்துல உரசி உரசி வந்தான். நான் திட்டி அனுப்பிச்சிட்டேன். அந்த கோவத்துல தாங்க இருந்தேன். அந்த கோவத்துல உங்களை திட்டிட்டேங்க.
எவன் காட்டுடி, அவனுக்கு இருக்கு.
தெரியலங்க, அவன் ஊருக்கு புதுசு போல, கொஞ்சம் கலரா ஹைட்டா இருந்தான். யாரெல்லாம் தெரியல. நான் வந்துட்டேன் திட்டி விட்டு.
தமிழு, அதுக்கு இந்த மாமன் மேல கோவத்தை காட்டுவியாடி? நான் உனக்கு வேணாமாடி?
ஐயோ, நான் அப்படி சொல்லலைங்க. நாங்களாம் ஏழைங்களா, எனக்கு பயமா இருக்குங்க. இதனால உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் பிரச்சனை வந்துட்டா எங்க அப்பா அம்மா முகத்துல முழிக்கவே முடியாதுங்க.
தமிழு, நீ ஒண்ணும் கவலைப்படாதடி, நான் பாத்துக்கிறேன்டி. ஜோதி கிடக்குறாடி, இந்த மாமன் தானே உனக்கு முக்கியம், ப்ளீஸ் டி.
இல்லங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க.
நீ பயப்படாத, இந்த மாமனை மட்டும் நம்பு, பாத்துக்கலாம், சரியா?
சரி, நம்ம அப்புறம் பேசிக்கலாம். எனக்கு வீட்டுக்கு நேரமாச்சு. எனக்கு வேற மனசு சங்கடமா இருக்கு. நான் வாரேன்.
சரி தமிழ், பாத்து போ. எந்த பொறுக்கி பயலா இருப்பான், நம்ம தமிழ்கிட்டே வாலாட்டி இருக்கான். எங்கேயாவது கண்ணுல சிக்கட்டும், செத்தான் என்கிட்ட. இதான் நடந்துச்சு. அப்போ இதெல்லாம் ஓ வேலை தானே ஜோதி? நீ தான் ஒரு ஆளை செட் பண்ணி தமிழோட பழக விட்டு போட்டோ எடுத்து தமிழுக்கு கெட்ட பேர் வர வைக்கலான்னு பண்ண வேலையா?
மாமா, அது வந்து
அடைச்சி வாய மூடு. நீயும் ஒரு பொண்ணு தானே, எவ்வளவு ஒரு கேவலமான வேலையை பார்த்திருக்க. நான் யோசிச்சுட்டே இருந்தேன், நம்ம ஊருக்குள்ள நம்ம தமிழ வம்பளுக்கா யாரா இருக்கான்னு. கடைசியில நீ தான் அந்த ஆளை கூட்டிட்டு வந்து பணம் கொடுத்து இந்த வேலையை பார்த்திருக்கேன்னு இப்பதான் புரியுது. ஆனா ஒண்ணு, இந்த விஷயத்தினால எனக்கு ஒரு நல்லதும் நடந்திருக்கேன்.
நல்லதா? என்னங்க மாமா?
இதனாலதான் தமிழ் நானும் சேர்ந்துட்டோம் திரும்ப, சரியா? நீ பண்ணதுனாலதான் தமிழ் என்கிட்ட பேசுனா. இனிமேல் இந்த மாதிரி புத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு என்கிட்ட பேசுறத வச்சுக்காத ஜோதி. உனக்கு எவ்வளவு தூரம் சொன்னாலும் புரியாதா? தமிழ் தான் என் பொண்டாட்டி, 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 சரியா? இந்த போட்டோ கிழிச்சு போட்டு வேற வேலை இருந்தா பாரு.
மாமா, எனக்கு நீங்க வேணும் மாமா.
தமிழை விட்டுருங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
இந்த பாண்டி என்னைக்குமே தமிழுக்கு மட்டும்தான் ஜோதி. நான் உனக்கு என்னைக்குமே கிடைக்க மாட்டேன், என்னை மறந்துடு. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி சீப்பான வேலையெல்லாம் பார்க்காத. என் தமிழ் ஒன்றும் அப்படிப்பட்ட கேரக்டர் கிடையாது. என் தமிழ் சீதை மாதிரி நெருப்பு அவ.
நீ தமிழ் செல்வி, உன்னால எங்க மாமாட்ட அசிங்கப்படுத்துறதாண்டி மிச்சம். எல்லா விஷயத்திலயும் நீ தப்பிச்சிடுறல. இதுக்கு மேல நான் அந்த பொறுமையா இருக்க மாட்டேன் ஜோதி. என்ன பண்றேன்னு பாரு மாமா.
தமிழே தமிழே,
ஏங்க நீங்களா? என்னங்க சொல்லுங்கங்க.
இங்க வாடி, உன்னை பார்க்கலான்னு ஆசையா வந்தேன்ல, இங்கிட்டு வா.
ஏங்க தண்ணி இருக்குங்க, நான் எப்படிங்க வரது?
அந்த கல்லு மேல காலை வைடி, இல்லைன்னா மாமே வந்து தூக்கிட்டு வரட்டுமா?
ஐயோ அதெல்லாம் வேணாங்க, யாராவது பாத்துருவாங்க. இருங்க நானே வரேன். ஐயோ பயமா இருக்குங்க, நான் வரலங்க.
என்னடி பாண்டி பொண்டாட்டி பயப்படலாமா? வா தமிழே, நான் தான் நிக்கிறேன்ல.
எனக்கு பயமா இருக்குங்க.
தமிழே, அந்த கல்லுல காலை வச்சு மாமன் கையை புடிச்சு வாடி.
சரி இருங்க வரேன். ஏங்க ஏங்க புடிங்கங்க, பயமா இருக்குங்க.
பயப்படாத தங்கம், வா வா, கல் மேல காலை வச்சு வா.
ஏங்க ஏங்க கைய புடிங்கங்க, கைய புடிங்க.
வா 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 வா, அம்புட்டு தான் வாடி.
ஐயோ ஆ, ஆ. ஐயோ தண்ணி போச்சு போச்சு, என் தண்ணி எல்லாம் கீழே கொட்டுது.
பரவாயில்ல விடு தமிழே, மாமாவை எடுத்து கொடுக்குறேன் தண்ணி.
அம்மா வழுக்கி விட்டுருச்சு பாருங்க, சொல்றதே கேட்க மாட்டீங்க.
தமிழே இப்படியே இருக்கலாண்டி.
என்னது இப்படியே? எந்திரிங்க முதல்ல.
இப்படியே இருந்தா நீ என் கூட நெருக்கமா இருக்கீல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தமிழு.
அடச்சி முதல்ல எந்திரிங்க, யாராவது பாத்துட்டு போறாங்கங்க. தண்ணி எடுக்க யாராவது வருவாங்கங்க.
தமிழு, வர வர இந்த மாமா மேல உனக்கு பாசமே இல்லடி போடி.
அப்படின்னு யார் சொன்னா? பாசம் இல்லாம இப்ப பார்க்க வந்திருக்கேன்.
அந்த ஜோதி மட்டும் இல்லைன்னா நீ இந்நேரம் என்கிட்ட பேசிருப்பியா?
என்னங்க சொல்றீங்க, ஜோதியா?
ஆமா, நேத்து ஒருத்தன் வந்து உன்ட்ட அட்ரஸ் கேட்டு உன்ட்ட வம்பளுக்கு வந்தானே நீ என்கிட்ட வந்து பேசுன.
ஆமா, அதுக்கு ஜோதிக்கு என்னங்க சம்பந்தம்?
அது வேற ஒண்ணும் இல்ல தமிழே, அவன் வந்து ஜோதியோட ஆளு உன்கிட்ட தப்பா நடக்கிற மாதிரி நடக்க சொல்லி அதை போட்டோ எடுத்து என்கிட்ட காமிச்சா அந்த ஜோதி.
என்னங்க சொல்றீங்க, நெசந்தானா? அவன் ஜோதியோட ஆளா? போட்டோ எடுத்துட்டு வந்து காமிச்சாவா? எதுக்குங்க இதெல்லாம் பண்ணா?
ஆமா தமிழே, உன்னை என்னை பிரிக்கிறதுக்காக நீ இன்னொருத்தன் கூட நிக்கிற மாதிரி போட்டோ எடுத்துட்டு வந்து என்கிட்ட ஆதாரமா காமிக்கணும்னு காமிச்சா.
அடி பாவி, அவளும் ஒரு பொண்ணு தானே, இப்படி பண்றா? ச்சே!
ஆனா நான் நம்புவேனா? என் தமிழ் சீதைக்கும் மேல, அவளை நான் என்னைக்கும் சந்தேகப்பட மாட்டேன். அதனால அவகிட்ட மூக்க உடைச்சிட்டேன்.
என்னங்க சொல்றீங்க, நெசமாவா?
ஆமா தமிழே, இனிமே என் தமிழை பத்தி நீ பேசவே கூடாது, தமிழ் தான் என் பொண்டாட்டின்னு ஆணித்தரமா சொல்லிட்டேன்.
உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. உங்களை நான் என்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டேன். நீங்களும் என்ன விட்டு கொடுக்காம பேசுறீங்க. நான் ரொம்ப கொடுத்து வச்சவ. சரி சரி, நான் வீட்டுக்கு போறேன். ஆத்தா வையும்.
சரிடி தங்கம், பாத்து போ. டெய்லி அழகாயிட்டே போறா என் தமிழ் செல்வி.
நம்மளும் எவ்வளவோ பண்ணிட்டோம், அந்த தமிழ் செல்வி மாமாவை பிரிக்கவே முடியலையே, என்ன பண்ணலாம்? ஆனா இதுக்கு மேலே சும்மா விட்டு வச்சா மாமா நமக்கு கிடைக்கவே மாட்டாரு. ஏதாவது பண்ணணுமே. என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? யோசி ஜோதி, யோசி. இதுக்கு மேல தமிழ் செல்விய பிரிக்க முடியாது. நம்ம தான் மாமா கூட சேரணும். மாமாவை எப்படியாவது நம்ம வலையில விழிய வைக்கணும். ஐடியா வந்துருச்சு. இந்த கரண்ட் சுவிட்ச்ல ஒயரை லூஸ் ஆக்கி விட்டுறலாம். அப்ப மாமா வந்து ஃபேனை போடுறப்ப ஷாக் அடிக்கும். அந்த நேரத்துல மாமா காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி அவர் கூட ஒன்னாயி கட்டி பிடிச்சி எல்லாத்தையும் நடத்தி சாதிச்சிடலாம். ஜோதி, உண்மையாலுமே இது பெரிய விஷயம். இதை மட்டும் நடத்திட்டோம், இந்த ஊரே சேர்ந்து மாமாவை நமக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்போம். ஒரு வழியா ஒயரை லூஸ் பண்ணியாச்சு. மாமா வந்து ஃபேனை போடுவாரு, ஆணு கட்டுவாரு, நம்ம போய் மாமா காப்பாத்தி கட்டி பிடிச்சுக்கிறோம். ஜாலி ஜாலி. சரி, நம்ம போய் ஒளிஞ்சுக்கோ ஒளிஞ்சுக்கோ. மாமா மாமா மாமா, சீக்கிரம் வந்து ஃபேனை போடுங்க மாமா. I am waiting. இந்த ஜோதி குட்டிய காலையில இருந்து ஆளே காணோம். ஜோதி, ஜோதி, என்ன அம்மா வந்திருக்கு? எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. வேர்க்குது வேற, என்ன வெயில் அடிக்குது. அந்த ஃபேனை சத்த போடுவோம். ஐயையே, அம்மா ஃபேனை போட போறா. அம்மா! ஐயா! ஆ! அட பைத்தியம் அம்மாவே, நீ எதுக்கு வந்த? ஐயையோ, அம்மா! ஆ, காப்பாத்துடி! இரு வாரேன். ஆ! என் பிளான் எல்லாம் கெடுத்துட்டியேடி தாயி உன்னை. ஆ, அடிக்காதடி.